அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடுத்தடுத்து நிகழக்கூடிய கிரகநிலை மாற்றத்தின் காரணமாக அடுத்து வரக்கூடிய ஒரு வாரம், அதாவது அடுத்த வாரம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு காலகட்டமாக இருக்க பெறப்போகிறது கடக ராசிக்காரர்களுக்கு அப்படின்னு சொல்லலாங்க. அதிலும் அடுத்த வாரத்தில் இந்த ஒரு நாள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நீங்கள் கவனத்தோடு இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதிரடியான கிரகங்களில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் அப்படிங்கிறது உங்களுடைய வாழ்க்கையில் விபரீதமான ஒரு விஷயத்தை ஏற்படுத்தவிருக்கிறது. மற்ற நேரங்களை பொறுத்த வரைக்கும் மற்ற கிரகங்களினுடைய தாக்கம் ஓரளவுக்கு உங்களுக்கு சாதகமான நிலைகளில் இருக்க பெற்றாலும் இந்த ஒரு நாள் அப்படிங்கிறது மிக மோசமானதாக அடுத்த வாரம் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் அந்த ஒரு நாள் எப்பொழுது கிரகங்களினுடைய அமைப்பு அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்களில் சாதகமான நிலையை ஏற்படுத்தும், என்னென்ன விஷயங்கள்ல சாதகமற்ற விளைவுகளை ஏற்படுத்தும், எதெல்லாம் உஷாராக இருக்கணும், என்ன மாதிரியான விஷயங்கள் மேற்கொண்டால் அனுகூலமாக இருக்கும், அடுத்த வாரம் உங்களுக்கு எப்படி இருக்க பெற போகிறது அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நவக்கிரகங்களினுடைய அமைப்பு பெரும்பாலும் தங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவில் தாக்கத்தை ஏற்படுத்த வருகிறது. அதிலும் அடுத்து வரக்கூடிய ஒரு வாரம் அப்படிங்கிறது முக்கியமான ஒரு காலகட்டமாக இருக்குங்க. இந்த வாரத்தினுடைய நடுப்பகுதி அப்படிங்கிறது மிக மிக கவனமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். ஏன்னா இந்த காலத்தில் வந்து நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் சாதகமற்றதாக முடியும், இல்லை நஷ்டங்கள் ஏற்படலாம், இல்லை பொருட்கள் களவு போகலாம், இல்லை சிறு விபத்து ஏற்படலாம். இந்த மாதிரியான பல வகையில் வந்து உங்களுக்கு பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய ஒரு நாளாக அடுத்த வாரத்தினுடைய மையப்பகுதி அமையப்பெறுகிறது. அப்படிங்கிறதுனால அடுத்த வாரம் மையப்பகுதியில் கொஞ்சம் சொல்லக்கூடாது, கூடுதல் உஷாராக அதிகபட்சமான ஒரு எச்சரிக்கை உணர்வுடன் இருக்க வேண்டியது அவசியங்க. முதலீடு பண்ணுறீங்கன்னா கொஞ்சம் உஷாராக இருங்க. இல்லாட்டினா நீங்கள் ஏதாவது வந்து பெரிய பண பரிவர்த்தனை மேற்கொள்கிறீங்கன்னா அப்பையும் கொஞ்சம் உஷாராக இருங்க. அதே மாதிரி வந்து சிந்தித்து செயல்படுவது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்றுங்க. ஆரோக்கிய விஷயத்துலையுமே வந்து பார்த்தீங்கன்னா அதீத கவனத்தோடு இருப்பது முக்கியமான ஒன்று அப்படின்னு கூட சொல்லலாம். மொத்தத்தில் இந்த காலம் அப்படிங்கிறது பல வகையில் உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தினாலும் ஒரு சில விஷயங்களில் அசுப பலன்கள் உங்களுக்கு கிடைக்கப்பெறும். அப்படிங்கிறதுனால எச்சரிக்கை உணர்வுடன் நடந்து கொள்ள வேண்டியது முக்கியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும். அது மட்டும் இல்லாமல்
இந்த நேரத்தில் வந்து நீங்கள் அதிகப்படியான எச்சரிக்கை உணர்வுடன் நடந்து கொள்ளணும். ஒவ்வொரு விஷயங்கள்லையும் வந்து அனுகூலங்கள் ஏற்பட்டாலும் சிறு சிறு தடை தாமதங்கள் அப்படிங்கிறது வந்து உருவாக செய்யும். அப்படிங்கிறதுனால திட்டமிட்டு சிந்தித்து செயல்படக்கூடிய பட்சத்தில் எல்லாமே நல்லவையாக நன்மையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் முடியும் அப்படிங்கிறதுல எந்தவித சந்தேகமும் கிடையாது. அதே சமயம் ஆரோக்கியம் ரீதியாக ஏற்றத்தாழ்வுகள் இருக்கும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் வந்து உஷாராகவும் இருக்க வேண்டியது அவசியம். ஆரோக்கியத்தில் வந்து அலட்சியம் அப்படிங்கிறது வந்து இந்த காலகட்டத்தில் இருக்கக்கூடாது அப்படின்னு தான் சொல்லணும். இல்லைன்னா தேவையில்லாத மருத்துவ செலவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் வந்து மற்றொரு புறம் வந்து அதிகரிக்கவும் செய்யலாங்க. இருந்தாலும் ஒரு புறம் உங்களுக்கு வந்து சனி பகவானினுடைய வக்ர நிலை வந்து உங்களுக்கு மோசமான விளைவுகளை ஏற்படுத்தினாலும் கூட மாத கோள்களினுடைய சஞ்சாரம் பார்வை இதெல்லாம் பார்க்கும்போது ஓரளவுக்கு உங்களுக்கு நற்பலன்களை ஏற்படுத்தக்கூடிய வகையிலையும் இருக்கப்பெறுகிறது அப்படின்னும் சொல்லலாம். அதாவது தொழில் புரியிறவங்க, நீங்கள் வந்து உத்தியோகத்தில் இருக்கீங்க, பணிபுரிபவர்களுக்கு அலுவலகத்தில் பார்த்தீங்க அப்படின்னா புதிய பொறுப்புகள் வழங்க வந்து வாய்ப்புகள் இருக்குது. அதாவது வந்து பதவி உயர்வு, சம்பள உயர்வு போன்றவை கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. மேலும் தொழிலதிபர்கள் நல்ல லாபத்தை பெறவும் வாய்ப்புகள் இருக்குது. புதிய தொழிலை தொடங்கக்கூடிய எண்ணம் இருந்தால் இந்த காலத்தை கொஞ்சம் தவிர்த்து கொள்ளுங்க. அதே மாதிரி திருமணமாகாதவர்களுக்கு நல்ல வரன் கிடைக்க வாய்ப்புகளும் அதிகபட்சமாகவே இருக்குங்க. எது வரைக்கும் வாழ்க்கையில கஷ்டப்பட்டு கொண்டிருக்கீங்க அப்படின்னா அந்த கஷ்டங்கள் எல்லாமே ஒரு முடிவுக்கு வந்து வாழ்க்கை வந்து செழுமையாக அதிகரிக்க செய்யும். அதே மாதிரி இந்த நேரத்தில் வந்து உருவாகக்கூடிய மாளவிய ராஜயோகம் அப்படிங்கிறது உங்களுக்கு பல வகையில் வந்து ஆதரவையும் நன்மையையும் ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். இதன் காரணமாக அதிர்ஷ்டத்தினுடைய முழு ஆதரவு வந்து தங்களுக்கு கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்புகளும் கிடைக்கப்பெறுவீங்க. புத்திசாலித்தனம் மற்றும் சாதுரியத்தால எதிரிகளை தோற்கடிப்பீங்க. ஏற்கனவே செய்த முதலீடுகள்ல இருந்து நல்ல லாபம் கிடைக்கலாம். சிக்கிய பணம் கைக்கு வந்து சேரவும் வாய்ப்புகள் இருக்கு. சுபகாரியங்கள்ல அதிகம் பங்கேற்பீங்க. அதே மாதிரி நல்ல பொருள் இன்பங்கள் கிடைக்கப்பெறுவீங்க. புதிய வீடு, வாகனம் வாங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. வியாபாரிகளுக்கு நல்ல லாபம் தரும் உங்களுடைய கடின உழைப்பின் காரணமாக மட்டுமே. அதே மாதிரி வந்து புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கவும் செய்யலாம். சிக்கிய பணம் கைக்கு வந்தும் சேருங்க. உறவினர்களுடன் இருந்த பிரச்சனைகள் முடிவுக்கு வந்து அவர்களுடனான உறவு நன்றாகவே இருக்கும் அப்படின்னும் சொல்லலாம். அதே சமயம் இந்த காலகட்டத்தில் வந்து பல்வேறு வகைகளில் உங்களுக்கு வந்து அனுகூலங்கள், சாதகமான நிலைகள் வந்து ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் வந்து
பயணங்களால் ஆதாயங்கள் இருக்குது. அலுவலகத்தில் நீங்கள் எவ்வளவு கடுமையாக உழைச்சாலும் உரிய அங்கீகாரம் கிடைப்பதற்கு தடங்கள் ஏற்படத்தான் செய்யும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை பெரிதுபடுத்தாமல் தங்களுடைய வேலைகளில் கவனம் செலுத்துறது உங்களுடைய எதிர்காலத்துக்கு நல்லது. அதே மாதிரி வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். பணியாளர்கள் உற்சாகமாக வேலை செய்வாங்க. இந்த காலத்தில் வந்து கடன் வாங்குறத கண்டிப்பாக தவிர்க்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா உங்களால் திருப்பி செலுத்த முடியாது. அதே மாதிரி குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்கள் இந்த காலகட்டத்தில் வந்து குடும்ப விஷயங்கள்லையும் சரி, இல்லை அனைத்து விஷயங்கள்லையும் சரி பொறுமை காக்கிறது மிக மிக நல்லது. வேலைக்கு செல்லக்கூடிய பெண்கள் அலுவலகத்தில் இந்த காலகட்டத்தில் எந்த சலுகைகளையும் எதிர்பார்க்க முடியாது. அதே மாதிரி பல விஷயங்களில் பார்க்கும்போது நீங்கள் நினச்சது ஒன்று நடக்கிறது வேறொன்றாக அமையப்பெறும் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. அதனால பெரிய அளவில் எதிர்பார்ப்புகளை வைத்துக்கொள்ள வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தேவையற்ற செலவுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறதுனால கொஞ்சம் திட்டமிடலோடு நடந்து கொள்ளுங்க. கணவன் மனைவிக்கு இடையில அந்யோன்யம் அதிகரிக்கலாம். குடும்ப தேவைகளுக்காக அதிகம் பாடுபட வேண்டியும் இருக்கலாம். நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து கொண்டிருந்த நல்ல செய்தி தற்போது தங்களுக்கு கிடைக்குங்க. வேலை பார்த்து வரக்கூடிய அன்பர்களுக்கு இந்த காலம் தங்களுடைய பணிகளை மற்றவர்களிடம் ஒப்படைக்காம தாங்களே செய்யறது ரொம்ப ரொம்ப நல்லது. சலுகைகள் எதையும் எதிர்பார்க்க முடியாது. அதே மாதிரி வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்க வேண்டும் அப்படின்னா கொஞ்சம் கடுமையாக உழைக்க வேண்டியதாக இருக்கும். கடுமையாக நீங்கள் உழைச்சாலும் பல நேரங்களில் உங்களுக்கு லாபம் கிடைக்கும் அப்படின்னு சொல்வதற்கு கிடையாது. அதே மாதிரி அது லாபம் கிடைக்கல அப்படின்றத நினச்சியும் நீங்கள் வந்து கவலைப்படாதீங்க. இப்போ உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னா இதற்கு உண்டான பலன்களை கண்டிப்பாக இன்னும் சிறிது காலம் கழித்து உங்களுக்கு கிடைக்கப்பெறும் அப்படின்னும் சொல்லலாம். அதே மாதிரி குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு சந்தோஷம் தரக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் அமையப்பெறலாம். வேலைக்கு செல்லக்கூடிய பெண்கள் தங்களுடைய பணிகளில் சற்று கவனமாக இருக்க வேண்டியதும் முக்கியமான ஒன்று. இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் பல்வேறு வகைகளில் அனுகூலங்கள் ஏற்படுவதற்குண்டான வாய்ப்புகளும் இருக்கு. அதனால முடிஞ்ச வரைக்கும் உங்களால் எவ்வளவு பொறுமை காக்க வேண்டுமோ, நிதானமாக செயல்பட முடியுமோ அவ்வளவு நிதானமாக செயல்படுங்க. எல்லாமே உங்களுக்கு சாதகமாக முடிய வாய்ப்புகளும் இருக்கிறது. இருந்தாலும் சில விஷயங்களில் விரயங்களை தவிர்க்க முடியாததாக இருக்கும். கோபத்தை கட்டுப்படுத்த வேண்டியதாக இருக்கும். முதலீடுகள் சார்ந்த விஷயத்திலையும் அதீத கவனத்தோடு இருக்கணும். ஏன்னா முதலீடுகள், செலவுகள், வீண் விரயங்கள் இந்த மாதிரி நிறைய விஷயங்களில் நீங்கள் போய் சிக்கிக்கொள்வீங்க. இதனால் பண விரயம் ஏற்படுவதோடு பண நஷ்டம் அடைவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதுனால பண நெருக்கடிகள், பண திண்டாட்டம், திடீர் திக்குமுக்காடுறது இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகளை வந்து பணம் ரீதியாக எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்கும். இதன் காரணமாக நீங்கள் வந்து கொஞ்சம் கோபம், டென்ஷனாகவும் இருப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். அதனால் முடிஞ்ச வரைக்கும் இந்த காலகட்டத்தில் பண விஷயத்தில் அதீதமான கவனத்தை செலுத்துவது சால சிறந்த ஒன்று அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி ஆரோக்கியம் ரீதியாகவும் பார்த்தோம் அப்படின்னா இந்த காலம் வந்து உங்களுக்கு அவ்வளவா ஏற்றது கிடையாது. ஆரோக்கியத்துலேயும் நீங்கள் அதீத கவனத்தோடு இருங்க. எல்லாத்தையும் வந்து பர்ஃபெக்டாக வச்சுக்க வேண்டியது ரொம்ப அவசியமான ஒன்று. நீங்கள் வயதானவர்களாக இருக்கக்கூடிய பட்சத்தில் 40 வயதுக்கு மேலே இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து சுகர், பிபி இந்த மாதிரியான விஷயங்களில் கொஞ்சம் சிறப்பு கவனத்தை செலுத்துங்க. உடல் பரிசோதனை முழுவதும் செய்து கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாம். அதனால் ஆரோக்கியத்தில் மட்டும் அலட்சியம் காட்ட வேண்டாம் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா கிரகங்கள் வந்து ஆரோக்கியத்துலேயும் சரி பணம் ரீதியாகவும் சரி உங்களுக்கு சாதகமற்ற நிலையில் இருக்கிறதுனால கொஞ்சம் நீங்கள் உஷாராக இருக்க வேண்டிய நிர்பந்தம் உருவாகுகிறது. அதனால் கண்டிப்பாக நீங்கள் கொஞ்சம் உஷாராக தான் இருக்கணும், ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி வேலை பளு, வேலை அலைச்சல் இந்த மாதிரி நிறைய விஷயங்களை எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்குங்க. அதனால் திட்டமிட்டு பணிகளை மேற்கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாம். மேலும் இந்த காலகட்டத்தில் குடும்பம் ரீதியாக பார்த்தோன்னா குடும்பத்தில் வந்து பெரிய அளவில் பிரச்சனை கிடையாது. குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள்ளே ஒற்றுமை இருக்கும், நல்ல அந்யோன்யம் இருக்கும், ரெண்டு பேருக்கும் மத்தியில் பரஸ்பர அன்பு இருக்கும். ரெண்டு பேரும் சேர்ந்து, அதாவது கணவன் மனைவி சேர்ந்து இருக்கக்கூடிய முடிவுகள் வந்து நல்லவையாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம்.